Dharisanam நேயர்கள் அனைவருக்கும் sumathi sriயின் அன்பு வணக்கம். இன்னைக்கு பஞ்சாங்கம் பார்க்கலாம். இன்று மார்ச் மாதம் 11ஆம் தேதி 2025, மாசி மாதம் 27ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்றைய நட்சத்திரம் ஆயில்யம் நட்சத்திரம். இன்றைக்கு சந்திராஷ்டமம் வரக்கூடிய நட்சத்திரம் பூராடம். இன்றைய திதி காலை 10:30 மணி வரை துவாதசி திதி, அதன் பிறகு திரையோதசி திதி வருகிறதுங்க. இப்போ நம்ம ராசி பலன் பார்க்கலாம். மேஷ ராசியினருக்கு இன்றைய நாள் உங்களுக்கு நிறைய பாராட்டுகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. இன்னைக்கெல்லாம் ஒருத்தரை ஒருத்தர் பாராட்டுற அந்த குணமே குறைஞ்சு போயிடுச்சு தெரியுமா உங்களுக்கு? அவ்வளவு சீக்கிரம் யாரும் யாரையும் பாராட்டுறதே கிடையாது. எவ்வளவு பெரிய சாதனை பண்ணவங்களா இருந்தாலும் அதை குறை சொல்றதுதான் இன்னைக்கு எல்லாருக்கும் ஒரு குணமாவே மாறிட்டு இருக்கு. நந்தினின்னு ஒரு பொண்ணு +2ல 600க்கு 600 மார்க் வாங்கினாங்க. எவ்வளோ கொண்டாடணும் அந்த பொண்ணை. ஆனா இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா, என்ன இந்த பொண்ணு பெருசா சாதிச்சிட்ட மாதிரி பேசுது, இந்த மாதிரி எத்தனை பேரு கமெண்ட் போட்டுட்டு இருந்தாங்க. பாராட்டினவங்க ஒரு பக்கம், ஆனா இது எவ்வளவு பெரிய விஷயம், 600க்கு 600 மார்க் வாங்கியிருக்கேன் அந்த பொண்ணு அப்படின்னு பாராட்டாம குறை சொல்லிட்டே இருந்தாங்களா. அந்த மாதிரி வாழ்க்கையில என்னதான் நம்ம பெருசா சாதிச்சாலும் இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா, என்னத்த அப்படி பெருசா பண்ணிட்டாங்க, இப்படி குறை சொல்றவங்க தான் இன்னைக்கு அதிக. மனிதர்களினுடைய மனநிலையே அப்படி மாறி போச்சு. ஆனா மேஷராசியினர் கவலைப்படாதீங்க. இன்றைய தினம் நீங்க என்ன பண்ணுனீங்களோ அதுக்கான பாராட்டுகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. நம்ம எல்லாருமே இந்த பாராட்டுக்காக தான் ஏங்கிக்கிட்டு இருக்கோம். நம்ம ஒரு காரியத்தை நல்லா பண்ணும்போது நல்லா பண்ணீங்க, சூப்பரா பண்ணீங்க அப்படி சொல்றதுக்கான மனிதர்களே இன்னைக்கு இல்லையே. அந்த வார்த்தைகள் கொடுக்கக்கூடிய உத்வேகம், உற்சாகம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப பெருசு. முடிஞ்ச வரைக்கும் நாம அடுத்தவங்களை ஊக்குவிக்கிறதுக்கான வார்த்தைகளை பயன்படுத்தணும். இன்னைக்கு அந்த குணம் ரொம்பவே குறைஞ்சிருச்சு. ஆனா மேஷ ராசினருக்கு இன்றைய தினம் யாருமே நம்மளை பாராட்டலையே, எவ்வளவு பெரிய விஷயம் பண்ணியிருக்கோம், ஒருத்தர் கூட நம்மளை பாராட்டலையே, எல்லாரும் குறை சொல்றாங்களே, இந்த மாதிரி மன வருத்தம் உங்களுக்கு இருந்ததுன்னா கவலைப்படாதீங்க. உங்களுக்கு பாராட்டுகள், நிறைய பாராட்டுகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு அமைகிறது. கணவன்லாம் மனைவியெல்லாம் சமைச்சு சாப்பாடு போடுறாங்க இல்லையா, நல்லா இருக்குன்னு சொல்லுங்க. அதெல்லாம் பாராட்டணுன்ற எண்ணமே வராது. சில பேர் சொல்லுவாங்க, சமைக்கிறதே நாங்க தாம்மா சமைக்கிறோம் அப்படின்னு. பொதுவாகவே கணவன் மனைவி, பெற்றோர் குழந்தைகள், ஒரே அலுவலகத்துல வேலை பார்க்கிறவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் பாராட்டணும். நல்லா பண்ணிருக்க, நல்லா இருக்கு, இந்த மாதிரி பாராட்டுகளை கொடுக்கக்கூடிய மனிதர்களாக நம்ம எல்லாருமே இருக்கணும். இன்றைய தினம் மேஷ ராசியினருக்கு நிறைய பாராட்டுகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது.
ரிஷபராசினருக்கு இன்றைய நாள் தன வரவு, பண வரவு இருக்கக்கூடிய ஒரு நாள். அப்போ காலையில இருந்து பணம் வருமா வருமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்க கூடாது. எப்படி பணம் வரும்ன்றதை நான் சொல்றேன். இப்ப ஜோதிடர்கள்லாம் சொல்றாங்கல்ல, கடன் தீரும். நான் கூட உங்களுக்கு சொல்லியிருந்தேன், ருண விமோச்சன பிரதோஷ வழிபாடு பண்ணுனா கடன் தீரும். எப்படி தீரும்னா, திடீர்னு ஏதோ ஒரு புதையல் கிடைச்சு கடன் தீரும் அப்படி கிடையாது. நம்ம உழைக்கிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் நம்மளை தேடி வர ஆரம்பிக்கும். நம்ம உழைக்க தயாரா இருந்தா வருமானம் அதிகமாகி நம்முடைய கடன் தீரும். அப்படிதான் நம்ம அதை புரிஞ்சுக்கணும். இப்ப நான் ஒரு மாசத்துக்கு 10 நிகழ்ச்சி சொற்பொழிவு போறேன். இதுவே 15 நிகழ்ச்சி வருதுன்னா நான் அதுக்கு உழைக்க தயாரா இருக்கும்போது என்னுடைய வருமானம் அதிகரிக்கும், அதன் மூலமாக என்னுடைய கடன் தீரும். அப்படிதான் நாம அதை புரிஞ்சுக்கணும். ரிஷப ராசினருக்கு இன்றைய தினம் எதிர்பார்த்த பணம், ஒருத்தவங்கள்ட்ட பணம் கொடுத்திருந்தேன் ஆனா அது இன்னும் வரல, எப்ப தருவாங்கன்னு தெரியல, இந்த மாதிரி நீங்க நினைச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்படி அந்த பணம் வரக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. திடீர் பணம் எப்படின்னா, ஊர்ல இருந்து யாராவது வந்திருக்கலாம், ஒரு மாமாவோ பெரியப்பாவோ வந்திருக்கலாம், கிளம்பும் போது ஒரு 500 ரூபாய் கொடுத்துட்டு போறது, இதுதான் வந்து திடீர் பண வரவு. அந்த பண வரவு தனவரவு இருக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் ரிஷபராசினருக்கு அமைகிறது. அதுக்காக ஊர்ல இருந்து யாராவது வந்துட்டு பேசாம கிளம்பி போனாங்கன்னா என்ன பணம் கொடுப்பாங்கன்னு பார்த்தோம், கொடுக்காம போறாங்க அப்படிலாம் நினைக்க கூடாது. ஆனால் நீங்க கொடுத்து வச்சிருந்த பணம் வரணும், ஆனா வராம இருக்குது, எப்ப வரும்னு தெரியல. இந்த மாதிரி நீங்க காத்துட்டு இருக்கக்கூடிய அந்த பணம், பண வரவு இருக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் ரிஷபராசினருக்கு அமைகிறது. மிதுன ராசினருக்கு இன்றைய நாள் உங்களுக்கு காரிய வெற்றியை தரக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. நீங்க என்ன பண்றீங்களோ, ஒரு ப்ராஜெக்ட் ஆரம்பிச்சேன், அதை வெற்றிகரமா முடிச்சிட்டேன், ஒரு நிலத்தை விற்கணுன்ற முயற்சியில இருந்தேன், வெற்றிகரமா அது முடிஞ்சிடுச்சு, இந்த மாதிரி காரிய வெற்றியை தரக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு அமைகிறது. ரொம்ப நாளா முயற்சி பண்ணிட்டே இருந்தேன், அந்த மாதிரி விஷயங்கள் கூட வெற்றிகரமாக உங்களுக்கு முடியக்கூடிய ஒரு நாள். இல்லை இன்னைக்குதான் ஒரு விஷயத்தை நான் ஆரம்பிச்சேன், இவ்வளோ சீக்கிரம் வெற்றிகரமா முடியும்னு நான் நினைக்கல, இந்த மாதிரி காரிய வெற்றியை தரக்கூடிய நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு அமைகிறது. கடகராசினருக்கு இன்றைய தினம் கண்டிப்பாக செலவுகள் எல்லாம் குறைச்சுக்கணும். ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு பலன் சொல்லும் போது ஒவ்வொருத்தருக்கும் மாறி மாறி வரும். ஒரு நாள் காரிய தடங்கள் வரும், ஒரு நாள் காரிய வெற்றி வரும், ஒரு நாள் பண வரவு வரும், ஒரு நாள் செலவு வரும். அந்த மாதிரி இன்றைய நாள் உங்களுக்கு ஏதாவது செலவு ஏற்படலாம். அந்த செலவுன்றது யாரோ ஒருத்தர் மூலமா வர்றது இல்லை. இப்ப எங்க அப்பாவுக்கு திடீர்னு உடம்பு சரியில்லை, நான் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்து நான் செலவு பண்ணேன் அப்படின்னா அது கடமையா நீங்க செஞ்சுதான் ஆகணும். ஆனா நாமளே தேவையில்லாத செலவுகளெல்லாம் ஏற்படுத்திக்குவோம் இல்லையா? அந்த மாதிரி அத்தியாவசிய செலவுகள் அல்லாமல் வீண் செலவுகளை செய்வதை இன்றைய நாளில் கடகராசினர் தவிர்ப்பது நல்லது. தேவையில்லாம செலவு பண்ணாம நீங்க இருக்க வேண்டிய நாள் இன்றைய நாள் கடகராசினருக்கு.
சிம்ம ராசியினர், இன்றைய நாள் சிம்ம ராசியினர் மிக மிக பொறுமையாக இருக்க வேண்டிய நாள். எல்லா நாளும் எல்லா நேரமும் நம்ம பொறுமையா இருக்கிறது நமக்கு நல்லது. ஆனா சிம்ம ராசியினரால அப்படி இருக்க முடியாது. ஏன்னா அது நெருப்பு ராசி, நெருப்பு கிரகம். ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு குணம் உண்டு. அப்படி சிம்ம ராசி எப்பவுமே உக்கிரமா இருக்கக்கூடிய ஒரு ராசி. அவர்கள் இன்றைய தினம் பொறுமையை கடைபிடிப்பது நல்லது. யாராவது நம்ம மேல வீண் பழி சுமத்துனா நமக்கு கோபம் வரதா செய்யும். நீ எப்படி இப்படி சொல்லலாம், நீ பாத்தியா, உனக்கு தெரியுமா, இந்த மாதிரிதான் நம்ம கேட்போம். ஆனா இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமாக இல்லை என்பதால் என்ன நடந்தாலும் பொறுமையா பதில் சொல்லுங்க. கோபப்படாதீங்க. அப்படின்னா யாராவது ஏதாவது வீண் பழி சுமத்துனா அதை தாங்கிட்டு இருங்க அந்த அர்த்தத்துல நான் சொல்லல. பொறுமையா உங்க தரப்பு நியாயத்தை எடுத்து சொல்லுங்க அப்படின்னு சொல்றேன். இன்றைய நாள் சிம்மராசினர் மிக மிக பொறுமையாக இருக்க வேண்டிய ஒரு நாள். கன்னிராசி நேயர்களுக்கு, கன்னிராசினர் இன்றைய தினம் கோபத்தை தவிர்க்கணும். அது வீட்லயும் சரி அலுவலகத்திலையும் சரி யார்கிட்டையுமே நீங்க கோபப்படாதீங்க. பொதுவாகவே கன்னிராசி ரொம்ப புத்திசாலித்தனமாக நடந்து கொள்ளக்கூடியவர்கள் அப்படின்னு நான் சொல்லியிருக்கிறேன். இப்ப கோச்சார கேது வேற கன்னில தான் இருக்கிறார். கன்னிராசினர் இன்றைய தினம் ரொம்ப பொறுமையா இருங்க, கோபப்படாதீங்க. ஏதாவது சூழல் மனிதர்கள் உங்களை கோபப்படுத்துனா அந்த கோபத்தை முழுசா வெளிக்காட்டாம, நீங்களும் பதிலுக்கு கோபப்படாம கத்தாம ரொம்ப பொறுமையா நிதானமா கோபத்தை குறைத்து கொண்டு இருக்க வேண்டிய நாள் இன்றைய நாள் கன்னிராசினருக்கு. துலாம் ராசினருக்கு இன்றைய நாள் கொஞ்சம் சாதகம் இல்லாத ஒரு சூழலாக இருக்கு. அதனால கொஞ்சம் பொறுமையா இருங்க. இன்னைக்கே செய்யணும், இன்னைக்கே முடிக்கணும் அப்படின்னு நீங்க பதட்டப்பட வேணாம். கொஞ்சம் சாதகமான ஒரு சூழலா இல்லை. எப்பவுமே ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, இந்த பிரபஞ்சம் நம்மளுடைய நேரம் நமக்கு சாதகமா இருந்ததுன்னா இந்த பிரபஞ்சம் நமக்கு தேவையானதை கையில கொண்டு வந்து கொடுக்கும். ஒரு உதாரணம் சொல்லவா? ஒரு திரைப்பட நடிகர் ஒருவர், அவர் வந்து என்கிட்ட ஜாதகம் எல்லாம் பார்த்தார். அதனால அவர் என்ன ராசி என்ன நட்சத்திரன்றது எனக்கு தெரியும். ஒரு நாள் அவர் ஃபோன் பண்றாரு. ஃபோன் பண்ணி, நான் அடுத்து டைரக்ட் பண்ண போற அந்த படத்தோட கதையை ரிஜிஸ்டர் பண்ண வந்திருக்கேன், நான் மேல போய் அலுவலகத்துல ரிஜிஸ்டர் பண்ண போறேன், இன்னைக்கு நாள் எப்படி இருக்குன்னு கேட்கலான்னு ஃபோன் பண்ணேனாரு. எனக்கு அவருடைய ராசி நட்சத்திரம் தெரியும். நான் சொன்னேன், சந்திராஷ்டமம் அன்னைக்கா நீங்க கதையை ரிஜிஸ்டர் பண்ண போவீங்க, இன்னைக்கு உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஆச்சே. அவர் சொன்னார், ஐயோ நான் கதையை ரிஜிஸ்டர் பண்ணலான்னு வந்துட்டேன், நான் அடுத்து ஹைதராபாத் ஷூட்டிங் போறேன், வர்றதுக்கு ஒரு மாசம் ஆகும், இப்ப என்ன பண்றது, ஆனா இன்னைக்கே நான் கதையை வந்து ரிஜிஸ்டர் பண்ணி ஆகணுமே அப்படின்னு சொன்னார். எப்பவுமே இப்ப துலாம் ராசிக்கு இன்னைக்கு சாதகம் இல்லை சூழல்னு சொன்னல, சூழல் சாதகமா இருந்தா எப்படியெல்லாம் அற்புதம் நடக்கும்ன்றதுக்கு இந்த உதாரணம் சொல்றேன்.
அப்ப நான் சொன்னேன், சரி சந்திராஷ்டமம் அன்னைக்கு கதையை ரிஜிஸ்டர் பண்றதுன்னு கிளம்பி போயிட்டீங்க, வேற வழி இல்லைன்றீங்க, பரவாயில்ல, சந்திராஷ்டமத்துக்கு ஒரு பரிகாரம் இருக்கு, அங்க ஏதாவது வெல்லம் கிடைக்குமான்னு பாருங்கன்னு சொன்னேன். அவர் சொன்னாரு, வெல்லமா? இங்க நான் எங்க போய் வெல்லத்தை தேடுறது? படிக்கட்டு ஏறினா மாடியில இருக்கு ஆபீஸ், நான் எங்க போய் வெல்லத்தை தேடுறது அப்படின்னு. சரி நீங்க பாத்துக்கோங்க, ஏதோ கடவுள் மேல பாரத்தை போட்டுட்டு நீங்க போய் கதையை ரிஜிஸ்டர் பண்ணுங்கன்னு சொன்னேன். இவர் மேல படிக்கட்டு ஏறி போறாரு. போன உடனே வாங்க வாங்கன்னு கூப்பிட்டு 5 கிலோ வெல்லம் கொடுத்தாங்களாம். வெல்லமா எதுக்கு அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. அப்ப அந்த தேர்தல்லாம் வரும்ல, இந்த தயாரிப்பாளர் சங்க தேர்தல், இயக்குனர் சங்க தேர்தல், ஏதோ ஒரு தேர்தல் அந்த சமயத்துல வந்திருக்கு. அதுக்காக இந்த அணியெல்லாம் பிரிஞ்சிருப்பாங்களே, இவங்க ஒரு அணி, இவங்க ஒரு அணி, அப்படி ஒரு அணியினர் வந்து 5 கிலோ வெல்லம் கொடுத்தாங்களாம். அவர் சொல்றாரு, வெல்லம் எங்கேயாவது கிடைக்குமான்னு பாருங்க சார், ஒரு ஸ்பூன் வெல்லம் கிடைக்குமா அப்படின்னு நான் கேட்டப்போ, வெல்லத்துக்கு நான் எங்க போறது, இங்க பக்கத்துல எங்கேயுமே கடை கிடையாது, நான் எங்க போறது வெல்லத்துக்குன்னு கேட்டார். அடுத்து ஒரு 5 நிமிஷம் கூட இல்ல, அவ்வளோ பெரிய பாக்கெட்ல இந்தா வச்சுக்கோ வெல்லம் அப்படின்னு பிரபஞ்சம் அவர்கிட்ட வந்து கொடுக்குது. இதுதான் சாதகமாக நமக்கு நாட்கள் இருக்கும்போது நமக்கு என்னெல்லாம் தேவையோ அதெல்லாம் பிரபஞ்சம் கையில கொண்டு வந்து இந்தா வச்சுக்கோ இந்தா வச்சுக்கோன்னு கொடுக்கும். அவருக்கு அவ்வளோ ஆச்சரியம். அவர் சொன்னாரு, ஒருவேளை நான் உங்ககிட்ட ஃபோன் பண்ணி பேசலைன்னா என்கிட்ட அந்த வெல்லத்தை கொடுத்தப்ப இதை எடுத்துட்டு போய் நான் என்னப்பா பண்ண போறேன், நான் அடுத்த ஃபிளைட்ல ஹைதராபாத் போறேன், நீயே வச்சுக்கோன்னு சொல்லியிருப்பேன். ஆனா எனக்கு வெல்லம் தேவைப்பட்டப்போ அந்த வெல்லம் வந்து எனக்காக காத்துக்கிட்டு இருக்கு. ஒரு ஸ்பூன் வெல்லம் நான் எங்க போறது அப்படின்னு நான் கேட்டப்போ 5 கிலோ வெல்லம் எனக்காக காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு அவர் ரொம்ப ஆச்சரியப்பட்டார். இதுதான் சூழல் நாள் நமக்கு சாதகமா இருக்கிறதுக்கும் இல்லாததுக்குமான வித்தியாசம். துலாம் ராசினர், ஒரு பெரிய கதை சொல்லியிருக்கேன் நான் இன்னைக்கு உங்களுக்கு. இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான சூழலாக இல்லை என்பதால் கொஞ்சம் பொறுமையா இருங்க, எதுவா இருந்தாலும் பாத்துக்கலாம். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் நீங்க ஏதாவது வாகனம் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, நினைச்சிட்டு இருக்கிறீங்க, இல்ல ஏற்கனவே நான் ஒரு பைக் வச்சிருக்கேன் அதை மாத்தணும்னு நினைக்கிறேன், அல்லது பைக் வச்சிருக்கேன் ஏதாவது ஒரு கார் வாங்கலாமான்னு நினைக்கிறேன், இந்த மாதிரி வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நீங்க வாகனம் வாங்குறதுக்கு அல்லது வாகனத்தை மாத்துறதுக்கு இந்த மாதிரியான விஷயங்களுக்கு உங்களுக்கு இன்றைய நாள் சாதகம் உள்ள ஒரு நாளாக அமைகிறது. யாராவது வந்து புதுசா ஒரு வாகனம் வாங்கணும், சைக்கிள் தான் வச்சிருக்கேன் ஒரு பைக் வாங்கலாம்னு நினைக்கிறேன், இல்ல பைக் வச்சிருக்கேன் அதை விட ஒரு பெரிய பைக் வாங்கலாம்னு நினைக்கிறேன், இல்ல ஒரு கார் வாங்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன், இந்த மாதிரி ஏதாவது எண்ணங்கள் உங்களுக்கு இருந்ததுன்னா அந்த ஆசை நிறைவேறக்கூடிய ஒரு நாளாக, வாகனம் சம்பந்தப்பட்ட விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் விருச்சிக ராசி நேயர்களுக்கு அமைகிறது.
தனுசு ராசி நேயர்களுக்கு இன்றைய நாள் ரொம்ப அமைதியா இருங்க. பொதுவாகவே எல்லாரும் அமைதியா இருக்கிறது ரொம்ப நல்லது. அதுவும் தனுசு ராசி எப்பவுமே அமைதி, நேர்மை, நியாயம் அப்படி இருக்கக்கூடியவங்க தான். ஏன்னா காலபுருஷனுக்கு 9வது வீடு, குருவினுடைய ஆட்சி வீடு, மூல திரிகோண வீடு. தனுசு ராசியினருக்குன்னு சில குணங்கள் உண்டு. அவ்வளவு சீக்கிரம் மனசாட்சிக்கு விரோதம் பண்ண மாட்டாங்க. இந்த மாதிரி நிறைய நற்குணங்கள் கொண்டவர்கள் தான் தனுசு ராசியினர். இன்றைய நாள் நீங்க ரொம்ப அமைதியா இருக்க வேண்டிய ஒரு நாளாக அமைகிறது. என்ன நடந்தாலும் பொறுமையா இருக்கணும், அமைதியா இருக்கணும். பதில்லாம் சொல்லிட்டு இருக்காதீங்க. யாராவது ஏதாவது சொன்னா, நான் யார் தெரியுமா, எங்க அப்பா யார் தெரியுமா, ஏய் நான் யார் தெரியுமா, இப்படியெல்லாம் பதில் சொல்ற இடத்துல இன்றைக்கு நீங்கள் இல்லை. அதனால என்ன நடந்தாலும் இன்றைய தினம் நீங்கள் அமைதியாக இருப்பது உங்களுக்கு நல்லது. மகர ராசி நேயர்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. யார்கிட்டயாவது நீங்க ஏதாவது உதவி கேட்டிருந்தீங்கன்னா, அல்லது இன்னைக்கு நீங்க ஏதாவது ஒரு உதவி கேட்குறீங்கன்னா, கேட்ட இடத்துல அந்த உதவி நிச்சயமா கிடைக்கும். நான் ஒரு வீடு வாங்கணும்னு நினைக்கிறேன், எனக்கு கையெழுத்து போடுறதுக்கு யாரும் இல்லை, ஜாமீன் கையெழுத்து போடுறதுக்கு, ஷூரிட்டி கையெழுத்து போடுறதுக்கு எனக்கு யாரும் இல்லை, இந்த மாதிரி நீங்க நினைச்சிருந்தீங்கன்னா, இல்லை நான் உனக்கு கையெழுத்து போடுறேன், நான் உனக்கு உதவி பண்றேன், நான் உனக்கு ஜாமீன் கையெழுத்து போடுறேன், இந்த மாதிரி உங்களுக்கு தேவைப்படுகிற உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு அமைகிறது. கும்பராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் மனசுல ஏதாவது சின்ன சின்ன சலனங்கள், சஞ்சலங்கள் வரலாம். எனக்கு ஏன் இப்படி நடக்குது, அது இப்ப ஜென்ம சனி வேற நடக்குதா, எப்ப ஜென்ம சனி முடியும்னு கும்பராசி நேயர்கள் காத்துட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு ஏன் இப்படி நடக்குது, எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது, எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டம், இது நடக்காம இருந்திருக்கலாம், இதை நான் செய்யாம இருந்திருக்கலாம், இது இப்படி இருந்திருக்கலாம், இது அப்படி இருந்திருக்கலாம், இந்த மாதிரி சின்ன சின்ன மன சலனம், சஞ்சலம், மனக்கவலை வரக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. இந்த கவலைக்கெல்லாம் காரணம் வேற யாருமே கிடையாது, நீங்களே தான். ஏன் இப்படி நடக்குது, இது ஏன் நடக்கல அப்படின்னு உங்களை நீங்களே மனசுல கஷ்டத்தை ஏற்படுத்திக்காம உங்க வேலை எதுவோ அதை சந்தோஷமா பாருங்க. சின்ன சின்ன மன சஞ்சலங்கள், மனக்குழப்பங்கள் வரக்கூடிய நாளாக இன்றைய நாள் கும்பராசினருக்கு அமைகிறது. மீனராசி நேயர்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு பல வகையிலும் உயர்வை தரக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. சில பேர் சொல்லுவாங்களே, அந்த நாளை மட்டும் என் வாழ்க்கையில மறக்கவே மாட்டேன், நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்த நாள் அந்த நாள் தான், இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்கல்ல. அப்படி உங்களுக்கு எல்லா விதத்திலும் வீட்டுல, அலுவலகத்துல உங்களுக்கு எல்லா விதத்திலும் உயர்வை தரக்கூடிய ஒரு நாளாக, எல்லாரும் இன்னைக்கு என்ன பாராட்டினாங்க, எல்லாரும் என்னை வந்து ரொம்ப சந்தோஷமான வார்த்தைகள் சொன்னாங்க என்னை பார்த்து, இந்த மாதிரி ரொம்ப ரொம்ப நன்மைகளும் உயர்வுகளும் கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் மீனராசினருக்கு அமைகிறது. 12 ராசியினருக்கும் ராசி பலன்கள் பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திக்கலாம். அனைவருக்கும் அன்புடன் sumathi sri.